நந்தவனபுரோன்ற ஊர்ல ராஜேஸ்வரின்னுட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப வருஷமா குழந்தையே கிடையாது. தவ இருந்து சாமியெல்லாம் வேண்டி அழகான ஒரு பையன் பிறந்தான். அந்த பையனை ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க ராஜேஸ்வரி அம்மா. அவங்களோட செல்லமான பையனுக்கு ராஜா மாதிரி பேர் இருக்கணும்னுட்டு நரேந்திரன்னுட்டு வச்சாங்க. வீட்டில் மட்டும் இல்லை, வெளியேயும் அவனை ராஜா மாதிரி தான் நடத்துனாங்க எல்லாருமே. அப்படியே சில வருடங்கள் போச்சு. அவன் இப்ப பெரியவனா மாறு. ஒரு நாளைக்கு அவங்க வீட்டில் ராஜேஸ்வரி அம்மா அவங்க பையன் கிட்ட, நரேந்திரா நரேந்திரா, ரொம்ப நாள் ஆச்சுல உனக்கு புது ட்ரெஸ் எல்லாம் அம்மா வாங்கி கொடுத்து. நான் உனக்கு புது ட்ரெஸ் வாங்கி தரேன், வா ரெண்டு பேரும் ஷாப்பிங்க்கு போகலாம். எப்பயும் என் பையன் ராஜா மாதிரி இருக்கணும், புது புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கணும், ராஜாவா வாழணும், அதுதான் அம்மாவோட ஆசை. வா வா, நான் உனக்கு போய் வாங்கி தரேன்.
இப்ப எதுக்குமா எனக்கு புது ட்ரெஸ் எல்லாம்? இருக்கிறதே போதுமா. நீ எதுக்கு எனக்காக கஷ்டப்படுற? இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுமா, எப்படியாவது நான் வேலை கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நான் உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன். இப்போதைக்கு எதுவும் வேண்டாமா.
என்னடா இப்படி எல்லாம் பேசுற? நான் உன்னை ராஜா மாதிரி தானடா வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். நீ கஷ்டமே படக்கூடாது, அம்மாக்கு பிடிக்காதுடா. நீ நல்லா ராஜாவா வாழணும். இந்த மாதிரி கஷ்டம்லாம் உனக்கு வேண்டாம். நீ எதுக்கு வேலைக்கெல்லாம் போகணும்? இப்படி ராஜேஸ்வரி அம்மா அவங்க பையனை செல்லமா வளர்க்குறேன்னு எந்த வேலைக்கும் அனுப்பாம அவனை அப்படியே பார்த்துக்கிட்டாங்க.
சரிம்மா, நான் யார்கிட்டயாவது அப்போ காசாவது கேட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, நீ போய் வாங்கிட்டு வந்துரு, பக்கத்து வீட்டில் கேட்டுப்பாரு. இப்படி ராஜேஸ்வரி அவங்க பையனை ரொம்ப ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. எந்த வேலைக்கும் போகக்கூடாது, ஆனால் நான் என்ன வீட்டு வேலைக்கு போய் அதில் வர வருமானத்தில் என் பையனை ராஜா மாதிரி வளர்க்கணும்னுட்டு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க ராஜேஸ்வரி. ஒரு நாளைக்கு நரேந்திரன் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும் போது அவன் எதிர்க்க ஒரு பொண்ணு இருந்தா. அந்த பொண்ணு பார்க்க ரொம்பவும் அழகா இருந்தா. அவ தனியா இருந்தா. உடனே நரேந்திரன் அந்த பொண்ணுகிட்ட போய் பேசினாரு.
யாருங்க நீங்க? இது வரைக்கும் நான் உங்களை இந்த ஊர்ல பார்த்ததே இல்லையே. ஆமா, இந்த பக்கமா போயிட்டு இருக்கீங்களே, வழி தெரியலையா? ஏதாவது உதவி செய்யட்டுங்களா உங்களுக்கு?
என் பேரு சுந்தரிங்க. நான் பக்கத்து ஊர்லேருந்து வரேன். இங்கே ராகவையாவோட வீட்டுக்கு தான் நான் வந்திருந்தேன். இப்போ கொஞ்சம் வெளியே வந்ததுனால ரூட்டு எல்லாம் மறந்துருச்சு. அதான் ரூட் தேடி அப்படி இப்படின்னு நடந்துட்டுருக்கேங்க.
ஓ, ராகவையாவோட வீட்டுக்கா? சரி, நான் உங்களை கூட்டிட்டு போறேன், என் கூட வாங்க.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் இப்போ தான் எப்படி போகிறதுன்னுட்டு குழம்பிக்கிட்டே இருந்தேன். ஆமாம், உங்கள் பேர் என்னங்க?
என்னோட பேரா? என் பேரு நரேந்திர வர்மா. இதான் என் பேருங்க. நான் இந்த ஊர்ல தான் ரொம்ப வருஷமா இருக்கேன். என் அம்மா கூட. இந்த ஊர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மாவும் இந்த ஊரும் தான் எனக்கு உலகமே. இந்த ஊரை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும். ஆமாம், உங்கள் பேர் என்ன? ஏதோ ராஜாவோட பேர் மாதிரி இருக்கு.
ஆமாங்க, எங்க அம்மாக்கு நான் ராஜா மாதிரி இருக்கணும்னு ஆசை. அதான் ராஜா பேர் வச்சிருக்காங்க.
இப்படி ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திக்க ஆரம்பிச்சாங்க. சுந்தரியும் நரேந்திரனும் நல்ல நண்பர்களாக மாறினாங்க. இந்த விஷயத்த அவங்க அம்மா கிட்ட சொல்லணும்னு நினச்சா நரேந்திரன்.
சுந்தரியை பத்தி அவங்க அம்மா கிட்ட சொன்னான்.
அம்மா, நான் சுந்தரின்னு ஒரு பொண்ண இஷ்டப்படுறேம்மா. அவளையே கல்யாணம் பண்ணிக்கணும்னுட்டு ஆசைப்படுறேன். உன்னோட ஆசீர்வாதம் தாம்மா எனக்கு முக்கியம். அவளை பிடிச்சிருக்கு.
சரிப்பா, நீ ஆசைப்பட்டுட்ட, நான் வேண்டாம் நான் சொல்ல போறேன். நான் உனக்கு அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அந்த பொண்ணு வீட்லேயும் நம்மளும் சேர்ந்து பேசினா தானே நல்ல முடிவு எடுக்க முடியும். அதுக்கு என்ன ஏற்பாடோ அதை பார்க்கலாம்ப்பா. என் பையனுக்கு என்ன குறைச்சல்? நான் நல்லா ராஜா பரியில என் பையனை வளர்த்துருக்கேன். அப்புறம் என்ன எனக்கு? சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிக்கிறேன்டா.
சரிம்மா, முதல்ல நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சந்திச்சு விஷயத்த சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுறேம்மா.
உடனே நரேந்திரா அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக வெளியே கிளம்பி போனான். அவன் ஃப்ரெண்ட் பாலுவை சந்திச்சான்.
டேய், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் பேச வந்திருக்கேன்டா. சொல்லுடா, என்னடா தயங்கிக்கிட்டே இருக்க? சொல்லு. என்ன சொல்லுடா. ஆமா, என்னது? ஒன்னும் இல்லடா, நான் சுந்தரின்னு ஒரு பொண்ணை விரும்புறேன். அவளையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்டா. அது வந்து என்னடா பாதியிலே நிப்பாட்டிட்ட, என்னடா அது வந்துன்னு? ஒன்னும் இல்லடா, கல்யாணம் ஆக போகுது, ஏதாவது ஒரு வேலை இருந்தா நல்லா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். என் அம்மாவும் யோசிக்கிறாங்க. அப்பதானே பொண்ணு வீட்டுல ஒத்துப்பாங்க. புரியுதுடா உன் நிலைமை. ஒரு 2 நாள் டைம் கொடு, நான் ஏதாவது வேலை இருந்தா சொல்லி அனுப்புறேன். சரிடா, நீ சொன்ன மாதிரி நான் 2 நாள் கழிச்சு வரேன். நல்ல ஒரு வேலை இருந்தா சொல்லுடா, அது போதும் எனக்கு.
அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறமா நரேந்திரன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. 2-3 நாட்கள் கழிச்சு பாலு நரேந்திரனை சந்திக்க அவரோட வீட்டுக்கு போனாரு. பாலு நரேந்திரன் கிட்ட,
டேய், இப்போதைக்கு எனக்கு ஒரு சின்ன வேலை ஒண்ணு தெரியும். அந்த இடத்துல வேணா உன்னை சேர்த்து விடுறேன். இப்போதைக்கு போடா, சம்பளம் கம்மின்னுலாம் பாக்காத. கொஞ்ச நாள் அங்க வேலை செய். அதுக்கப்புறமா ஒரு நல்ல வேலை ஏதாவது கிடைக்கும் நம்பு. கிடைச்சதுன்னா நானே சேர்த்து விடுறேன். தற்சமயத்துக்கு இந்த வேலையில செய்யடா. நல்ல வேலை தான் இதுவும், சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, ஜாயின் பண்ணு. உனக்கு உதவியா இருக்கும்னு நினைச்சு வந்து சொல்றேன். சரிடா, எந்த வேலையா இருந்தா என்ன, கம்மியா இருந்தா என்ன, அதிகமா இருந்தா என்ன, வேலை கிடைச்சதே எனக்கெல்லாம் பெருசு. நான் அதுல கண்டிப்பா ஜாயின் பண்றேன்டா. தேங்க்ஸ்டா.
அதுக்கப்புறமா நரேந்திரா அந்த சின்ன மளிகை கடையிலே வேலைக்கு சேர்ந்தான். கொஞ்ச நாட்கள் மாதங்கள் போச்சு. நரேந்திராவும் சுந்தரியும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அவங்களோட அம்மா முன்னாடி வந்து நின்னாங்க. ஆனா அவங்க அம்மா ஒரே பையனாச்சே, ராஜா மாதிரி வளர்ந்துருக்கான், அவனுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இந்த சந்தோஷமே போதும்னு அமைதியா இருந்தாங்க. நரேந்திரா ராஜேஷ்கிரி கிட்ட வந்து,
அம்மா, பயங்கரமா பசிக்குதுமா. காலையில இருந்து இந்த கல்யாண வேலையில ரொம்ப பிஸியா இருந்தேன். கல்யாணம் முடிஞ்சா போதும்னு இருந்தது. அதனால சரியா சாப்பிடல. கொஞ்சம் சாப்பாடு பரிமாறு.
ஏண்டா புது மருமக வந்திருக்கா, அவளை கொஞ்ச நாள் சமைக்க சொல்லேண்டா. அவ சமையல நானும் சாப்பிட்டா மாதிரி இருக்கும், அவளும் சமைச்சா மாதிரி இருக்கும். வந்து எல்லா வேலையும் அவளும் பழகணும்லடா. என்னையே இப்பயும் வேலை வாங்கினா எப்படி, அவ சமைக்கட்டும்டா.
அம்மா, நாங்களே அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதனாலதான் உன்னை கூட கூப்பிட முடியல. அந்த பொண்ணு வீட்டுல வேற பையன் பாக்குறாங்க. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்து போனா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவளே டென்ஷன்ல இருப்பா. கொஞ்சம் நீ சமமா.
அதுக்கப்புறமா நரேந்திரனுக்கு சாப்பாடு பரிமாறினாங்க ராஜேஸ்வரி. நரேந்திரன் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வேலைக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறமா ராஜேஸ்வரி சுந்தரி கிட்ட பேசினாங்க. அம்மா, நீ கூட வந்து சாப்பிடுமா, நான் உனக்கு பரிமாறட்டுமா சாப்பாடு? அத்தை, ஏதோ தப்பா நினச்சிக்காதீங்க, நான் வந்து சமைக்கலன்னுட்டு. இப்போ வேணா நான் சமைச்சு முடிச்சிடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம், வரீங்களா அத்தை? உங்களுக்கும் சேர்த்து நானே சமைச்சிடுறேன் அத்தை, ஓகேங்களா? அம்மாடி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீ சமைச்சு சாப்பிடுமா. எனக்கு சாதமும் ரசமும் இருக்கு, உனக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிடு. இது உன்னோட வீடுமா, என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்பதான் சுந்தரி விதவிதமான குழம்பு, விதவிதமான பொரியல் எல்லாம் செஞ்சு நல்லா சாப்பிடலான்னு டைனிங் டேபிள் மேலே உட்காந்தா. அப்பதான் ராஜேஸ்வரி அங்கே வந்தாங்க. என்னம்மா இவ்வளோ சாப்பாடு சமைச்சிருக்க, என்னம்மா விஷயம், எதுக்கு இவ்வளோ சமைச்சிருக்க? அது அத்தை, சின்னதுலேருந்து எங்கள் வீட்டில் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே இவ்வளோ வெரைட்டி பண்ணுவோம். இப்படி சாப்பிட்டே பழகிட்டேனா, அதனால தான் இங்கே வந்து இப்படியே சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அதான் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லைம்மா. காலையில் என்ன சமைக்கிறேனோ அதுதான் மத்தியானத்துக்கும், அதே தான் ராத்திரிக்கும். இப்படி தான் நானும் என் பையனும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இப்படி ஒரே நேரத்துக்கு இவ்வளோ வெரைட்டியா? ஆமாம், நீ பணக்கார வீட்டு பொண்ணாமா? ஆ ஆமாத்த, எங்கள் அப்பா பக்கத்து ஊர் கிராம தலைவர். அடேங்கப்பா, நீ பக்கத்து ஊர் கிராம தலைவரோட பொண்ணா என்ன? இந்த விஷயத்த இவன் என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஏமா, நீ என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்க வீட்டில் தெரியுமாமா? தெரிஞ்சுதானே பண்ணிக்கிட்ட? ஆமா அத்தை, நாங்கள் பெரிய பணக்காரங்க தான். எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டது தெரியாது. வேற பையன் பார்த்தாங்கன்னுட்டு உடனே இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நரேந்திர வர்மான்னு பேர் வச்சோன்னா இவர் பெரிய ராஜாவாக இருப்பாருன்னு நினச்சா இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது இவ்வளோ ஏழைங்க நீங்கன்னுட்டு. வாழ்க்கையை எப்படி வாழ போகிறோன்னு எனக்கும் பயமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ அந்த பயம் இல்லை, பழகிக்க வேண்டியதான். இதெல்லாம் கேள்விப்பட்டோன்னா ராஜேஸ்வரி அம்மா எதுவும் பேசாமல் சோஃபால போய் அமைதியாக உட்காந்து யோசிச்சாங்க. இந்த பொண்ணு இப்படிப்பட்ட பணக்கார வீட்டு பொண்ணா இருக்கா, எப்படிதான் இங்கே வந்து வாழ போறாளோ? இதெல்லாம் நினச்சா எனக்கு தான் தலை சுத்துது. அவளை விட நான் தான் ரொம்ப பயந்து போய் இருக்கேன். ஆண்டவா. அப்படியே சாயந்தரம் ஆனதோ சுந்தரி ராஜேஸ்வரி கிட்ட, அத்தை ராத்திரிக்கு என்ன அத்தை சமைக்கட்டும்? மத்தியானம் சாப்பிட்டதெல்லாம் காலி, ராத்திரிக்கும் வெரைட்டி வெரைட்டியாக பண்ணணும். சே, சமைக்கிறதுக்கு ஏதாவது மிஷின் இருந்தால் நல்லா இருக்கும்ல? ஐயையோ, சமைக்கிறதுக்கு மிஷின் வேணும், ஆள் வேணுமா? இங்கே பாருமா, இவ்வளோ வருஷமாக என் வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சமையல் வேலை, வீட்டு வேலை, துணி துவைக்கிற வேலைன்னு. இப்போ திடீர்னு வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வேணும், மிஷின் வேணும்னா எங்கம்மா போகிறது? சமைக்கிறதுக்கு எதுக்கு? மத்தியானம் தான் அவ்வளோ சமைச்சல, அது மீந்திருக்குமே, அதே சாப்பிடலாமே ராத்திரிக்கு. அந்த சமயம் அங்கே நரேந்திர வர்மா வீட்டுக்கு வந்தாரு. ஆ, மத்தியானம் சமைச்சதை இப்போ வந்து சாப்பிட சொல்கிறீங்க? என்னத்த நீங்கள்? அப்போதான் ஏதோ ஒரு 5 குழம்பு வெரைட்டி, ஒரு 10 காய்கறி பொரியல்னு பண்ணேன். அதேவா மறுபடியும் ராத்திரிக்கு சாப்பிடுவாங்க? எனக்கு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு புது புது நிறைய ஐட்டம் சாப்பிடணும், அப்போ தான் வயிறு நிறையும். என்னால் மத்தியானம் சமைச்சதெல்லாம் ராத்திரி சாப்பிட முடியாது.
டேய் வந்துட்டியாடா? பாத்தியாடா உன் பொது பொண்டாட்டி பேசுறத? இந்த பொண்ணு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஏன்டா சொல்லலை? முன்னாடியே வேணான்னு சொல்லியிருப்பேனே. நம்ம ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்க வேணாம். அவங்களோடக்கு எட்டி கூட பார்க்க முடியாது நம்மளால. இந்த பொண்ணு எவ்வளோ வசதியாக வளர்ந்துருக்கும், இங்கே வந்து கஷ்டப்படவா சொல்லு? ஏன்டா இதெல்லாம் முன்னாடி சொல்லாமல் போயிட்ட அம்மா கிட்ட? பாவண்டா, அந்த பொண்ணு ஆசைப்பட்டதுனால நம்மளால எப்படி நிறைவேற்ற முடியும் சொல்லு? நீ ராஜா நினச்சிக்கிட்டு வந்திருக்கா உன் பேரை பார்த்து.
ஆமா சுந்தரி, இது வரைக்கும் நம்ம பேசியிருக்கோமே, ஒரு தடவை கூட நீ பக்கத்து ஒரு தலைவர் பொண்ணுன்னு சொன்னதே இல்ல. சொல்லியிருந்தா அப்பவே ஒரு முடிவு எடுத்திருக்கலாம்ல. இப்ப வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்ற. எங்க வீட்டுல உங்க மாதிரி எல்லாம் வசதி கிடையாது சுந்தரி.
என்னங்க அத்தை, நீங்கள் பணக்காரங்கன்னு நினச்சி நான் வந்தேன். அதுக்காக நீங்கள் இப்போ பணக்காரங்க இல்லைன்னு உங்களை விட்டுட்டு போலே, உங்களோட வாழ தானே வந்திருக்கேன். அந்த சமயம் சுந்தரியோட அப்பா அந்த பக்கத்து ஒரு தலைவர் அங்கே வந்தார். பொண்ணு ஆசைப்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, சரி அவளுக்கு எல்லாத்தையும் நம்ம தான் பண்ணி தரணும்னுட்டு அவங்கள வாழ்த்திட்டு நரேந்திரனுக்கு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை, அவங்க ரெண்டு பேர் தங்க வீடுன்னு எல்லாத்தையும் கொடுத்தாரு. நந்தவனபுரோன்ற ஊரில் காந்தம்னு ஒரு அம்மா அவங்க பையனோடையும் மருமகளோடையும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. காந்தம் அம்மாவுக்கு மாமியாருன்ற திமிரு அதிகமாக இருந்தது. எப்பயும் மருமக சைலஜாவை ஏதாவது திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அம்மாடி மருமகளே, சாதத்தை ஒழுங்கா வடிக்க கத்துக்க. என் பையன் ஒருத்தன் தான் இந்த குடும்பத்தையே நல்லா நடத்திக்கிட்டு இருக்கான். அவன் தான் சம்பாதிக்கிறான். அவனுக்கு நல்ல சாப்பாடாவது போட தேவையில்ல. ஒழுங்கா சமைக்க கத்துக்கோ. நம்ம தான் அவனுக்கு எல்லாத்துலேயும் உதவியா இருக்கணும், புரிஞ்சுதா? இல்லையா நம்ம சம்பாரிச்சு அவனுக்கு கொடுக்கணும். சரிங்க அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி அவருக்கு நல்ல சாப்பாடுலேயே சமைக்கிறேன் அத்தை. நமக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஷைலஜா அவளுக்கு கிடைச்ச பழைய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருந்தது. அது நல்லாவே இல்லை, நொச நொசன்னு இருந்தது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ சாப்பிட்டு பழகிக்கிட்டா ஷைலஜா. ஒரு நாளைக்கு கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கும்போது, ஐயோ எவ்வளோ நாளைக்கு தான் நான் இந்த பழைய சாப்பாடே சாப்பிட்றது, நாக்கெல்லாம் ஒரு மாதிரி நர நரான்னு இருக்கு. இவங்களை கேட்டு ஏதாவது சமைச்சு சாப்பிட்லான்னு பார்த்தா, ஆனால் அதுக்கும் இவங்கெல்லாம் ஏதாவது குத்த சொல்வாங்களே, இவங்களுக்கு பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஷைலஜா அவங்க மாமியாருக்கு தெரியாம பருப்பு ரசம்னு அவளுக்கு பிடிச்சது எல்லாம் சமைச்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் வரத்துக்குள்ள இதெல்லாம் சமைச்சு சாப்பிடணுன்னுட்டு நினச்சா. மாமியாரும் வரத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிட்டா ஷைலஜா. கொஞ்ச நேரம் கழிச்சு மாமியார் வந்தாங்க. வெளியே போனவங்க வந்தாங்க. என்னம்மா ஷைலஜா, எங்கேயோ வெளியே கிளம்புற மாதிரி தெரியுது, வெளியே வெயிலா இருக்கு பாத்தியா? அத்தை, நான் கொஞ்சம் வெளியே போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்துடுறேன் சார். அதுக்கப்புறம் வேலை ஏதாவது வந்துச்சுன்னா பண்ண முடியாமல் போயிடும்ல, அதான் போகிறேன். சரி சரி, போயிட்டு வந்துரு. ஆனால் ராத்திரி ஆக்கிடாத, சீக்கிரமாக வெளியே போயிட்டு வந்துரு, புரிஞ்சுதா? ஆ சரிங்க அத்தை, நான் சீக்கிரமாகவே வந்துடுறேன்.
அப்படின்னுட்டு ஷைலஜா கிடுகிடுன்னு துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு நதி கிட்ட போனா. சீக்கிரமாக வேலையை முடிச்சாதான் சீக்கிரம் வீட்டுக்கு போக முடியும். சீக்கிரமாக வீட்டுக்கு போகலன்னா அவங்க மாமியார் அவளை கண்ணா பின்னான்னு திட்டுவாங்க. அந்த பேச்செல்லாம் அவளால் வாங்க முடியாதுன்னுட்டு நினச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒன்று அரைச்சிக்கிட்டு இருந்தா ஷைலஜா. அதோட வாசனை ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பக்கம் நடந்து போயிட்டு இருந்தபோது அடடா இப்படி ஒரு வாசனையான்னுட்டு ஷைலஜா கிட்ட வந்து இப்படி கேட்டாரு.
என்னம்மா இது, ரொம்ப நல்ல வாசனையா இருக்கே, கமகமன்னு இருக்கு. என்னம்மா இது, இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுவாங்க, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வீட்டிலேருந்து பொருட்கள் எடுத்துகிட்டு வந்தேன். அதை தான் இப்படி அம்மையில் போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். அதோட வாசனை தான் இது.
அடடா, ஆனா ரொம்ப ரொம்ப வாசனையா இருக்கு, கமகமன்னு இருக்கு. உடனே நாக்குல போட்டு சாப்பிடணும்னு இருக்கு. கொஞ்சோண்டு தரியாமா சாப்பிட்டு பாக்குறேன்.
ஆ சரிங்க ஐயா, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு ஷைலஜாவை செஞ்ச பச்சடியை கொஞ்சோண்டு அவர்கிட்ட கொடுத்தா. காரம் அதிகமாக இருந்ததுனால அவரால் தாங்க முடியல காரத்தை.
அம்மாடி, இது ருசி ரொம்ப நல்லாதான் இருக்கு, ஆனா பயங்கர காரமா இருக்குமா. ஆமா, இதை எப்படி பண்ணேன்னு கொஞ்சம் சொல்லு. ஆமா, இதுல என்னெல்லாம் போட்ட?
ஐயா, அதுக்கெல்லாம் முன்னாடி சாதத்தில் இதை பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும். நான் கொஞ்சம் சாதம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை போட்டு பிசைஞ்சு தரேன், சாப்பிட்றீங்களா? கண்டிப்பாக இதோட டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஷைலஜா சொன்னோன்னே அவர் நல்லா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. சாப்பிட்டு முடிச்சதும்
ஆமாடி, உன் கையால சமைக்கிற சாப்பாடு இவ்வளவு ருசியா இருக்கு. பேசாம நீ இந்த மாதிரி சமையல் பிசினஸ் வியாபாரம் ஏதாவது ஆரம்பி, பெரிய ஆளா வருவ
அப்படின்னுட்டு அவர் சொன்னார். ஷைலஜாக்கு பரிசா அவரு கொஞ்சோண்டு பணத்தை சுருக்கு பையில வச்சு கொடுத்தாரு. அதை ரொம்ப சந்தோஷமா வாங்கிக்கிட்டா ஷைலஜா. துணியெல்லாம் துவைச்சு முடிச்சுட்டு அதை அவங்க அத்தைக்கு தெரியாம எடுத்துட்டு போகணும்னு நினைச்சா ஷைலஜா. வீட்டுக்கு போனதும், என்னம்மா பார்க்க ரொம்ப படபடப்பா இருக்க, துணியெல்லாம் ஒழுங்கா தோச்சியா இல்லையா? அழுக்கு போச்சுல. ஆமா, வீட்டுக்கு போறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம் ஆச்சா நதியிலேருந்து? அது ஒன்றும் இல்லத்த, நல்லா தான் துணியெல்லாம் துவைச்சிருக்கேன். அங்கே நிறைய பேர் இருந்தாங்களா, அதான் துணி துவைச்சு முடிக்க லேட் ஆயிடுச்சு அப்படின்னு மாமியார் கிட்ட சொல்லிட்டு அவகிட்ட இருந்த பணம் சுருக்கு பைய எடுத்து தோட்டத்தில் ஒளிச்சு வச்சா ஷைலஜா. ஐயோ, இப்போ மட்டும் இந்த பண சுருக்கு பைய வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போனேன்னா எங்கள் அத்தை என்ன தொலைச்சிருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு தெரியாமல் பச்சடி சமைச்சதெல்லாம் கூட வெளியே வந்துடும். இதை எப்படியாவது ஒளிச்சு வச்சு பாதுகாக்கணும் அப்படின்னுட்டு ஷைலஜா புலம்பிட்டு இருந்தா. அவ பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டான சுஷ்மிதா வீட்டுக்கு போனா ஷைலஜா. ஷைலஜா, என்ன பார்க்க ஒரே பயந்து போன மாதிரி இருக்கு? ஆமா, என்ன ஆச்சு? அது ஒன்றும் இல்லை சுஷ்மிதா, உனக்கு தான் என் மாமியாரை பற்றி நல்லா தெரியுமே. எப்பயும் பழைய சாப்பாடு தான் எனக்கு போடுவாங்க. ரொம்ப பசிச்சுதா, அதான் நதியில் துணி துவைக்க போகிறேன்னுட்டு கொஞ்சம் பச்சடியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அரைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒருத்தர் வந்து ருசி நல்லா இருக்குன்னு என்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிட்டு பணம் கொடுத்தாரு. இதை அத்தை கிட்டேருந்து ஒளிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா? அவங்கள நினச்சா பயமாக இருக்குடி. ஆ, நீ பெரிய காரியம் தாண்டி பண்ணியிருக்க. ஆமாம், உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லையா? யாராவது பார்த்து உங்கள் அத்தை கிட்ட சொன்னாங்கன்னா?
மாட்டினேன்னா தொலைஞ்சேன்னு உனக்கு தான் தெரியுமே, என்னடி பண்ணுறது? ஏதாவது சொல்லு. உங்கள் அத்தை கிட்ட இப்படி சொல்லு, அவங்க பூக்கெல்லாம் தண்ணி ஊற்ற போகும்போது திடீர்னு எப்படியோ அங்கே வந்துருச்சுன்ற மாதிரி சீனை போடு. இது யாருதுனே தெரியாது, திடீர்னு பண மூட்டையை வச்சுட்டு போயிருக்காங்க, சரி வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு இதை வச்சு வியாபாரம் பண்ணலான்னு சொல்லி திறமையாக அதை ஹேண்டில் பண்ணு. ஒரு வேளை எங்கள் அத்தை நமக்கு எதுக்கு அடுத்தவங்களோட காசெல்லாம், இதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிடலான்னுட்டு அங்கே கூட்டிகிட்டு போயிட்டா வேற என்ன பண்ண முடியும்? பணம் போச்சுன்னு நினச்சிக்கோ. அப்போ நீ பச்சடி சாப்பிட்டது கூட வெளியே வராதல, எது நடந்தாலும் நன்மைக்குன்னு நினச்சிக்கோ. சரிடி அப்படின்னுட்டு ஷைலஜாவை சொன்ன மாதிரியே பூக்கள் இருக்கிற இடத்துலயே அந்த பண சுருக்கு பைய வச்சா. அவங்க அத்தைக்கு தெரியாம இருக்கணும், அப்படியே பட்டாலும் மாட்டக்கூடாதுன்றதுல உறுதியா இருந்தா. அப்பதான் பூக்களுக்கு தண்ணி ஊத்துறதுக்காக அவங்க மாமியார் அங்க வந்தா. சுருக்கு பைய பார்த்தா அட, யாரோ பண சுருக்கு பைய இங்க விட்டுட்டு போயிருக்காங்க போல இருக்கே. முதல்ல யாரு இந்த பக்கம்லாம் வந்தது? ஷைலஜா, ஷைலஜா இங்க கொஞ்சம் வா, யாரோ பண சுருக்கு பைய வச்சுட்டு போயிருக்காங்க பாரு, இங்க வா கொஞ்சம். என்ன இதெல்லாம்? ஆமா அத்தை, யாரோ பண சுருக்கு பைய விட்டுட்டு போயிருக்காங்க போல இருக்கு, இதை நம்ம வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போலாமா? இது யாருதுனே தெரியாது, நம்ம பாட்டுக்கு உள்ள எடுத்துட்டு போனோம்னா நம்மள திருடங்கன்னு நினைச்சுப்பாங்க. அத்தை, நம்ம போய் எங்க திருடினாதான் அது திருட்டு ஆகும். யாரோ விட்டுட்டு போனதை வீட்டில் எடுத்துட்டு போனா இது எப்படி திருட்டாகும் சொல்லுங்க? நம்ம வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போய் என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். நீ சொல்றதும் வாஸ்தவம் தான், வந்த பணத்தை எதுக்கு விடணும்? ஆனா என் பையன் கேட்டா நான் என்னன்னு பதில் சொல்லுவேன்? அவன் இதை எப்படி எடுத்துப்பான்னு தெரியாதுல்ல. அத்தை, நீங்க சொல்றத அவர் என்னைக்காவது தட்டியிருக்காரா? நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் வேத வாக்குன்னு நம்புவாரு. அதோட நம்மளும் ரொம்ப நாளா ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம்ல, இந்த பணத்தை வச்சு வியாபாரம் ஆரம்பிக்கலாம் அத்தை. ஆ ஷைலஜா, உனக்கும் நல்ல மூளை தான் இருக்கு, கரெக்டா சொன்ன. இந்த பணத்தை வச்சு பேசாம ஒரு சாப்பாடு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். எல்லாரும் நல்லா சாப்பிட்டு நம்ம குடும்பத்தையும் நல்லா வாழ்த்திட்டு போவாங்க, பணமும் வரும். அதெல்லாம் சரிதான், ஆனா சாப்பாடு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், வேற ஏதாவது வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அத்தை. என்ன நான் சொல்றதுக்கே எதிர்த்து பேசுறியா ஷைலஜா நீனு? நான் சொல்றது தான் கரெக்டா இருக்கும். ஐயோ அப்படிலாம் இல்ல அத்தை. சரி நீங்க சொன்னா கரெக்டாக தான் இருக்கும், நீங்க செய்யறதே செய்யலாம், உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க அத்தை அப்படின்னுட்டு மாமியாரும் மருமகளும் சேர்ந்து மீல்ஸ் வியாபாரம் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல எல்லாம் வந்து சாப்பிட்டாங்க. ஆனா நாளாக நாளாக யாரும் வரதில்லை. அவங்க சமைச்ச சாப்பாடு எல்லாம் வேஸ்டா அப்படியே இருந்துட்டு இருந்தது, மீந்து மீந்து போச்சு. இதை பார்த்தா ரெண்டு பேரும் பயந்து போனாங்க. அப்ப மாமியார் இப்படி சொன்னாங்க, என்ன மருமகளே, வியாபாரம் ஆரம்பிச்சு பெரிய ஆளா ஆகலான்னு பார்த்தா யாரும் வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்களே, இப்ப என்ன பண்ண போறோம்? அத்தை, இந்த காலத்துல எல்லாரும் ரொட்டி அதெல்லாம் சாப்பிட்டு டயட்ல இருக்காங்கல்ல, இந்த மாதிரி சாப்பாடு சமைச்சா குண்டாயிடுவோன்னு பயந்து சாப்பிட மாட்டாங்களோ என்னவோ. பேசாம நம்மளும் ரொட்டி டயட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் சமைச்சு போடுவோம், அதுக்காகவாது வந்து சாப்பிடுவாங்கல்ல. பேசாம கோதுமை மாவெல்லாம் நிறைய வாங்கி வச்சு ரொட்டி ரொட்டியா போட்டுருவோம்.
இங்க பாருமா, காலையில எந்திரிச்சு ரொட்டி போட்டு அதை கொண்டு வந்து விற்கிறதெல்லாம் வேலைக்கே ஆகாது. இப்பதானே இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம், மீல்ஸ் வியாபாரமே பார்ப்போம். கொஞ்ச நாள் பார்ப்போம், சரியா ஓடலைன்னா நீ சொன்ன ரொட்டி கடையே ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு அவங்க மாமியார் சொன்னதோ ஷைலஜாவோ எதுவும் பேசாம அமைதியா இருந்தா. எங்க எதிர்த்து பேசினா அவங்க மாமியார் மறுபடியும் இவ்வளவு திட்டுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு அமைதியா இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஷைலஜாவோட கணவர் மகேஷ் அங்க வந்தாரு. அவரு,
என்ன மாமியாரும் மருமகளும் எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க? என்ன யாராவது வந்து ஏதாவது உங்களை சொல்லிட்டாங்களா என்ன?
ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, வியாபாரம் நடக்கலன்னுட்டு அப்படியே இருந்துட்டோம், அவ்வளோதாங்க.
அதுக்குதான் வருத்தப்படுறீங்களா? இந்த மாதிரி மீல்ஸ் எல்லாம் போட்டா எப்படி? சின்னதா ரோட்டோரமா ஏதாவது சின்ன சின்னதா பண்ணாதான் எல்லாரும் வருவாங்க. பெருசா எடுத்தோடனே மீல்ஸ் வியாபாரம்னா யார் வருவாங்க சொல்லுங்க? அந்த மாதிரி ஏதாவது புதுசா யோசிங்க.
என்னடா உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட்டா? உன் பொண்டாட்டி சொல்கிற மாதிரி ரொட்டி வியாபாரம் பண்ணணுன்னுட்டு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டீங்க. சரி சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி ரொட்டி வியாபாரத்தையே வேணால் ஆரம்பிச்சுக்கோங்க, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னுட்டு காந்தம்மா சொன்னோன்னா ஷைலஜாவோ எதுவும் பேசல. எதிர்த்து பேசாம இதான் நல்ல சந்தர்ப்பம், அத்தையே ஓகே சொல்லிட்டாங்கன்னுட்டு எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய ஆரம்பிச்சா ஷைலஜா. ரொட்டி செய்யறதுக்கு தேவையான எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணா. அதுக்கப்புறமா அவ அவங்க மாமியார் கிட்ட, அத்தை எப்பயும் சாதாரண ரொட்டி போட்டா எல்லாருக்கும் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிடும் அத்தை. என்கிட்ட கொஞ்சம் நிறைய ஐடியா இருக்கு, வெரைட்டி வெரைட்டியாக ரொட்டி போடலாம், அதில் ஆரோக்கியமான ரொட்டி எல்லாம் இருக்குன்னுட்டு சொல்லலாம். பீட்ரூட் ரொட்டி, கேரட் ரொட்டி, பாலக்கீரை ரொட்டி, அதுக்கப்புறம் முள்ளங்கி ரொட்டின்னு ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம் அத்தை. அப்போ தான் நிறைய பேர் வருவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன அத்தை நினைக்கிறீங்க? ரொம்ப நல்ல யோசனையாக தான் இருக்குது ஷைலஜா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அப்படி வியாபாரம் ஆனதுக்கு அப்புறமா 3 பேரும் வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்க. ஷைலஜாவோட ஃப்ரெண்ட் சுஷ்மிதா அவளை பார்க்கறதுக்கு அவள் வீட்டுக்கு வந்தா. சுஷ்மிதா ஷைலஜா கிட்ட, என்ன ஷைலஜா இப்போ பார்க்க கொஞ்சம் தெளிவாக இருக்கியே, ஆமா என்ன நடந்துச்சு அன்னைக்கு? சுஷ்மிதா, நீ சொன்ன மாதிரியே பணத்தை அன்னைக்கு தோட்டத்தில் ஒளிச்சு வச்ச, அதை பார்த்துட்டு எங்கள் அத்தை வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு நல்ல ஐடியா கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சுஷ்மி. சரி விடு, நல்லதே நடக்கட்டும். இப்போ எப்படியோ உன் பிரச்சனை எல்லாம் சரியாயிடுச்சுல. இந்த பணத்தை வச்சு நல்லா வியாபாரம் பண்ணி பெரிய ஆளாக முன்னேறி வா. சரி சரி, நேராச்சு, நான் கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு சுஷ்மிதா அங்கேருந்து போயிட்டா. ஷைலஜா விதவிதமான ரொட்டி எல்லாம் பண்ணி எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுத்து நல்லா சம்பாரிச்சு இப்போ மாமியாரோடையும் கணவரோடையும் சந்தோஷமா இருக்கா.